இடஒதுக்கீட்டுல ஆனைமுத்துக்கு பங்களிப்பு இருக்கா, ஈவேராக்கு பங்களிப்பு இருக்கா? இல்லைங்க, மொழி சீர்திருத்தம் பண்ணிருக்காங்க. அது குத்தூசி குருசாமி, நீங்க எங்க கொண்டு வந்து காதுல குத்தாத, அவர் இல்லைன்னு. சரி, சாதி ஒழிப்பு, கேள்வன்மணி கோபால் நாயக்கரை வந்து கட்டி பிடிச்சு உருண்டி அவருக்கு ஆதரவு நின்றுருக்காரு. சாதி ஒழிப்பாவது மயிர் ஒழிப்பாவது, அது இல்லப்பா அப்படின்னாச்சு. சரி, இங்க விற்கப்படும். நாங்க இப்போ உலக தலைவரா இருந்தவங்க தமிழ்நாட்டு தலைவராக்கி இப்ப எப்படி ஆக்கியிருக்காங்கன்னா, ஈரோட்டுக்கு பெரியார் என்னென்ன பண்ணிருக்காரு தெரியுமான்னு கொண்டு நிப்பாட்டாங்க. இன்னைக்கு போ, இன்னைக்கு சுரட்டி தமிழ்நாட்டுக்கு முழுக்க கொண்டாடின தலைவரை உலக தலைவரை ஈவேரா அரசு மருத்துவமனைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல கட்டில் வாங்கி போட்டிருக்காரு. விஓசி பார்க்கில் கூடிய அந்த தண்ணி டேங்க கட்டி கொடுத்தது விஓசி இப்ப ஈவேரா தான். ஈவேராவுடைய தங்கை அன்னம்மாள் தான் முத முதல்ல நகரமன்ற உறுப்பினராக இருக்கும்போது பெண்களுக்கு இங்க ஆசிரியர் பணி வந்துட்டல்ல வந்துட்டல்ல. இப்போ அ- அரசு மருத்துவமனைக்கும் வாட்டர் டேங்க் எடுக்கும் ஒரு வார்டு கவுன்சிலர் பண்ற வேலைடா. அப்ப உங்க ஐயா வார்டு கவுன்சிலரா அப்படின்னு கேட்டிருக்கோம். சரி, அது கூட விடு. ஈவேரா ஈரோட்டு மொத்த ஈரோட்டுக்கு என்ன பண்ணாரு? வஉசி பூங்கால ஒரு தண்ணி துணி கட்டி விட்டாரு.